உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்யக்கோரி அவருடைய தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன்பாக நேற்று காலை இந்த மனு விசாரணைக்கு வந்தது. நீதியரசர்கள் சாமிநாதன் மற்றும் பாலாஜி ஆகிய இருவர் கொண்ட அமர்வு நேற்று இந்த விசாரணையை தொடங்கிய போது நேற்று பிற்பகல் 2:15 மணிக்குள் சங்கர் மீது தொடுக்கப்பட்ட குண்டர் சட்டத்திற்கான அசல் ஆவணங்களை சென்னை மாநகர காவல் ஆணையரகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். மேலும் சவுக்கு சங்கர் நேற்று மாலைக்குள் எதிர்காலத்தில் தான் என்னவெல்லாம் செய்ய மாட்டேன், என்னவெல்லாம் செய்ய போகிறேன், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று அவர் உணர்கிறார் என்பதையெல்லாம் ஒரு பட்டியலாக இட்டு, அதாவது வெறுமனே வருத்தம் தெரிவித்தோ மன்னிப்பு கேட்டோ இல்லாமல் என்னவெல்லாம் செய்ய போகிறார், என்ன செய்ய மாட்டேன் இனிமே அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பட்டியலாக இட்டு அதை ஒரு உத்தரவாத பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்யுமாறும் உத்தரவிட்டிருந்தார். இதையடுத்து நேற்று இரவு சவுக்கு சங்கரை சந்தித்த அவருடைய வழக்கறிஞர்கள் அதற்கான அந்த உத்தரவாத பிரமாண பத்திரத்தில் கையெழுத்து வாங்கி தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு வருது. சென்னை உயர்நீதிமன்ற வரலாற்றில் காலை 9 மணிக்கு ஒரு வழக்கு விசாரிக்கப்பட்டது என்றால் அநேகமாக அது சவுக்கு சங்கர் வழக்காகத்தான் இருக்க வேண்டும். அவர் மீதான குண்டா சட்டத்தை ரத்து செய்ய கோரிய வழக்காகத்தான் இருக்க வேண்டும். இதற்கு முன்பாக அடியனெல்லாம் களத்தில் இருந்தபோது நள்ளிரவு 12 மணி, பின்னிரவு 1:15 மணிக்கெல்லாம் வந்து சில மிக முக்கியமான வழக்குகளுக்காக சென்னை உயர்நீதிமன்றம் கூடியிருக்கிறது, விசாரித்தும் இருக்கிறது. ஆனால் காலை 9 மணிக்கு கூடியது வந்து முதன்முறை முறையாக இந்த வழக்காகத்தான் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு எண்ணம். அதே போல சக பத்திரிகையாளர்கள், குறிப்பாக நீதிமன்றத்தை செய்திகளில் சிறப்பு அனுபவம் பெற்ற பத்திரிகையாளர்கள் கேட்டபோது அவர்கள் கூறியது தான், இதுதான் முதல் முறை காலை 9 மணிக்கு கூடியது, 10:30 மணிக்கு தான் கூடும் என்று சொன்னார்கள். இத்தகைய அவசர வழக்காக இதை ஏன் எடுத்துக்கொண்டோம் என்பதை பற்றி நீதியரசர்கள் கூறியதுதான் இது மிகவும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாக, ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கக்கூடிய அளவிலான ஒரு அதிர்ச்சி தகவல் அது. ஏன் நான் வந்து இது அதிர்ச்சி தகவல்னு சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் முழுவதுமாக இந்த விவரத்தை கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். என்னன்னா, சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்யக்கூடிய இந்த வழக்குல இன்று அந்த நீதிபதிகள், இரண்டு நீதிபதிகளுமே இரண்டு வேறு தீர்ப்புகளை கொடுத்திருக்காங்க. நீதியரசர் சுவாமிநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னா, குண்டர் சட்டத்தை ரத்து செய்தே உத்தரவிட்டிருக்கார். நீதியரசர் பாலாஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும், அதன் பிறகே விசாரிக்க வேண்டும் என்பதாக கொடுத்திருக்காங்க. ஸோ இரண்டு வெவ்வேறு தீர்ப்புகள் கூறப்பட்ட காரணத்தினால இது மூன்றாவது நீதிபதிக்கு அனுப்புமாறு தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இந்த தீர்ப்பு ஆர்டரை கொடுத்து முடிச்ச உடனே நீதிபதி சொன்னதுனால தான் அந்த சொன்ன தகவல் தான் அதிர்ச்சியான தகவல். என்னன்னா, சவுக்கு சங்கருக்கு எதிராக தீர்ப்பு எழுத வேண்டும் என்று அதிகாரமிக்க நபர்களிடமிருந்து எமக்கு அழுத்தம் வந்தது அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் இந்தியாவை இந்தியாவை உலுக்கக்கூடிய ஒரு தகவல். இந்திய நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீதி அரசர்கள் என்று தான் நம்ம சொல்றோம் இன்றும் கூட. காரணம், சனநாயக குடியரசு, அதாவது டெமோக்ராட்டிக்னுடைய மிக முக்கியமான பில்லர்ஸ் என்று சொல்லக்கூடிய தூண்களாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நீதித்துறை. இந்த அரசியல்வாதிகள் மற்றும் இந்த அரசு எந்திரம் என்று சொல்லக்கூடிய அதிகார வர்க்கம் 58 ஆண்டுகள் வந்து பணியிலிருந்து சம்பளம் வாங்குகிறார்கள் இல்லைங்களா, இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகார வர்க்கம், இது ஒரு தூண். அடுத்ததாக இந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் என்று நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடிய இந்த பிரதிநிதிகள், இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தூண், இன்னொரு பில்லர். அடுத்து மிக முக்கியமான ஒரு பில்லர்னு வந்து பார்த்தீங்களா அதுதான் நீதித்துறை. இந்த அதிகார வர்க்கமும் அரசியல்வாதிகளும் இணைந்து மக்களுக்கு அநீதி இழைத்தால் அவர்கள் நீதி கேட்டு சென்று அவர்கள் தஞ்சமடையக்கூடிய ஒரே இடம் நீதிமன்றம், நீதித்துறை என்கிற காரணத்தினால் அது மிக முக்கிய தூணாகவே பார்க்கப்படுகிறது. அதுல வந்து நீதியரசர்களுக்கு அவர்கள் வந்து ஃப்ரீ ஹேண்டட் என்று ஆங்கிலத்தில் சொல்வது போல அவர்கள் எந்த விதமான அழுத்தங்களுக்கும் கட்டுப்பாடுகளுக்கும் இல்லாமல் இருந்தாதான் முறையான நீதியை அவர்களால் வழங்க முடியும் அப்படின்னு இருக்கு. அப்படிப்பட்ட நிலையில பொதுவாக நீதிபதிகளிடம் யாருமே வந்து பரிந்துரைக்கு போக மாட்டாங்க. ஒருவேளை நீங்க வந்து மிகப்பெரிய தவறு ஏற்பட்டிருந்தால் அதை வந்து முறையாக மனுவாக வந்து அவர்களுக்கு கவனத்திற்கு கொண்டு செல்வார்களே தவிர இப்படி தீர்ப்பு சொல்லுங்கள், அப்படி தீர்ப்பு சொல்லுங்கள், அல்லது இப்படித்தான் விசாரிக்க வேண்டும் என்றெல்லாம் யாருமே வந்து அழுத்தம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறது தான் இந்த டெமோக்ராட்டிக் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று. ஏனென்றால் ஒரு தூண் இன்னொரு தூணை வந்து டாமினேட் செய்துவிட்டால் இந்த மூன்று ஜனநாயக தூண்களும் ஒன்று சேர்ந்து மக்களுக்கு அநீதி இழைத்தால் அவர்கள் சென்று தஞ்சமடையக்கூடிய இறுதி தூண் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் செய்தி பத்திரிகை ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பில்லர். ஆக இந்த நான்கு தூண்கள் தான் மிக முக்கியமான செயல்படக்கூடிய தூண்கள்ல இந்த நான்கு தூண்கள் மிக முக்கியமானது ஒரு சனநாயக குடியரசுக்கு. அப்படிப்பட்டதுல நீதித்துறைக்குள்ளேயே இப்படிப்பட்ட ஒரு அழுத்தம் வந்துருச்சு அப்படின்னா அது நிச்சயமாக குடிமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய சோதனையா மாறும். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா காலப்போக்கில் இது ஒரு தவறான முன்னுதாரணமா ஆயிரும். இப்போ சென்னை உயர்நீதிமன்ற வரலாற்றுல இதுதான் முதல் முறையா அப்படின்னு வந்து பார்த்தா இதற்கு முன்பு ஒரே ஒரு முறை நடந்திருக்கிறது. நீதியரசர் ரகுபதி என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு முறை நீதிமன்றத்தில் வந்து தமக்கு ஒரு மத்திய அமைச்சரால் அழுத்தம் தரப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு முதல் குற்றச்சாட்டு. என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வந்து திமுகவுக்கு பிரமுகருக்கு நெருக்கமான ஒரு கல்லூரி, புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியினுடைய தொடர்பான வழக்குல தான் ரகுபதி நீதியரசர் அப்படி சொல்லியிருந்தார். அப்போ மத்திய அமைச்சர் அப்படின்னா யாரு அப்போ தெரிஞ்சிருக்கும் நமக்கு. ஸோ இதில் வந்து அது வந்து எளிதாக எல்லாருமே வந்து புரிந்து கொள்ளப்பட்ட ஒன்றாக இருந்தது. அதற்கு பிறகு இன்று வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி தான் தற்பொழுது சவுக்கு சங்கர் மீது அவதூறு வழக்கு தொடுக்க வேண்டிய இடத்துல கஞ்சா வழக்கு, குண்டர் சட்டமெல்லாம் போட்டு அவரை கைது செய்து உள்ள வச்சிருக்காங்க. தொடர்ந்து அடுக்கடுக்காக வழக்குகள் போடப்பட்டு தொடர்ந்து சிறையிலேயே வைத்திருக்கமான ஒரு ஒரு அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அவங்க தாயார் வந்து குண்டர் சட்டம் வந்து இதற்கு செல்லாது, ரத்து செய்யணும்னு தான் மனு கொடுத்திருந்தாங்க. இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்போது குறிப்பாக நேற்று ஆவணத்தை கேட்டார் இல்லைங்களா, உடனடியாக ஆவணத்தை கேட்டபோது அப்பவே நமக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னு ஓரளவுக்கு ஊகிக்க முடிஞ்சது. அதன் காரணமாக தான் நேற்று TNTVயில் ஒரு காணொலி இட்டிருந்தோம். சவுக்கு சங்கருக்கு ஒரு அரிய வாய்ப்பை வந்து நீதிமன்றம் வழங்குகிறது. அதாவது வந்து அவரிடம் உத்தரவாதம் பெற்றுக்கொண்டு, உத்தரவு பிரமாண பத்திரமாகவே பெற்றுக்கொண்டு நான் இனிமேல் இதெல்லாம் செய்ய மாட்டேன் என்பதை பட்டியலிட்டு அதை வாங்கி கொண்டு அந்த மனுவை நேற்று மாலையை இரவே வாங்குங்கள் என்று நீதிபதி உத்தரவிடுறாங்க. அப்பவே நம்ம உத்தரவிட்டதோடு இல்லாமல் அடுத்த நாள் அதை வந்து இன்று காலையில தான் அந்த குண்டாஸ் தொடர்பான மனு வந்து விசாரிக்கப்படும் சொல்றாங்க. அப்பவே நமக்கு கிட்டத்தட்ட ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த குண்டாஸ் சட்டம் வந்து ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நேற்று தான் நம்ம வந்து அதை காணொலியில் குறிப்பிட்டிருந்தோம். ஆனால் தீர்ப்பை நம்ம முன்கூட்டியே சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது என்கிற காரணத்தினால தீர்ப்பு என்பது நம்ம ஒரு ஊகத்தின் அடிப்படையில் தான் சொல்றோம். இருந்தாலும் நீதிமன்ற தீர்ப்புகளில் ஊகத்தின் அடிப்படையில் கூட நீதிமன்ற தீர்ப்புகளில் தலையிடாமல் இருப்பது தான் வந்து ஒரு நெறி அப்படிங்கிற காரணத்தினால நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ஒரு நல்ல அரிய வாய்ப்பை வந்து சவுக்கு சங்கருக்கு கொடுக்குறாங்க. எனவே தான் எதிர்காலத்தில் யார் மனதையும் புண்படுத்துமாறு நான் பேச மாட்டேன் என்பதையெல்லாம் அவர் பட்டியலிட்டு முறையாக ஒரு அஃபிடவிட்டை தாக்கல் செஞ்சாருன்னா அநேகமாக குண்டர் சட்டம் ரத்து செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அந்த கணிப்பில் நம்ம நேற்று பேசியிருந்தோம். அதன்படியே வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர் சாமிநாதன் அவர்கள் இந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்து எனக்கு உத்தரவிட்டார். ஆனால் இன்னொரு சக நீதிபதியான நீதியரசர் பாலாஜி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு வந்து பதில் மனு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு வேறு விதமான நீதிகள் தீர்ப்பு சொல்லப்பட்ட காரணத்தினால, நீதிபதிகள் தீர்ப்பு சொன்ன காரணத்தினால தற்பொழுது இது மூன்றாவது நீதிபதிக்கு மாற்றுவது அப்படிங்கிறது ஒரு வழக்கமான ஒன்று. இந்த தருணத்துல தான் நீதிபதி இப்படி சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமக்கு அழுத்தம் வந்தது, அதுவும் அதிகாரமிக்க நபர்களிடமிருந்து வந்த அழுத்தத்தால் இவ்வளவு விரைவாக விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைக்குனிவு, ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் தலைக்குனிவான ஒரு நிகழ்வு. காரணம் என்னன்னா, இறுதியாக நாம் சென்று தஞ்சமடையக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடிய நீதிமன்றம், அப்படிப்பட்ட நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்களுக்கே இந்த அதிகாரமிக்க நபர்கள் அவர்கள் அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா எங்கே சனநாயகம் எந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் இப்ப கேள்விக்குறியா இருக்கு. ஆக தமிழ்நாட்டில் குறிப்பாக சமூக நீதி பேசக்கூடிய, எல்லோருக்கும் சமநீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய, உலகத்திலேயே தங்களைப் போல அறிவாளி சமூகத்தையே இங்கே கிடையாது, நாங்கள் தான் இந்த அறிவாளி சமூகத்தை உருவாக்கினோம் என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள் ஆண்டு கொண்டிருந்த இந்த நாட்டில், ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் ஒரு நீதியரசருக்கு இந்த ஒரு சவுக்கு சங்கர் என்பவர் அவர் வந்து ஊடகங்களில் பேசினார், அப்படிப்பட்ட ஒரு அதுதான் அவர் மீதான குற்றச்சாட்டு. அது ஒரு அவதூறு, அதுக்கு அவதூறு வழக்கு போடலாம், அதுக்கு என்ன தண்டனையோ பெற்றுக் கொடுக்கலாம் என்பது இருக்க, அடுக்கடுக்காக வந்து ஏராளமான வழக்குகளை குண்டர் சட்டம், கஞ்சா சட்டம் எல்லாம் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே வந்து இது ஒரு ஒன்று, இவர்கள் வந்து பிற ஊடகவியலாளர்கள், பிற யூடியூபர்கள் எல்லாம் அச்சுறுத்துவதாக ஒரு செயலாகவும் ஒரு பார்க்கப்பட்ட காரணத்தினாலையும் இது கூர்ந்து கவனிக்கப்பட்டது. இத்தகைய தருணத்தில் தான் நீதியரசர் வந்து இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்ததோடு இல்லாமல் குண்டர் சட்டத்தை ரத்து செய்தே சாமிநாதன் தீர்ப்பு கொடுத்திருக்காரு. ஆனால் அதே வேளை வந்து இரண்டு மாறுபட்ட தீர்ப்புகள்ங்கிறது மூன்றாவது நீதிபதி தான் இறுதியில் முடிவெடுப்பாங்க அப்படின்னு இருக்கு. அதிலும் ஏதாவது ஒரு தேவைப்பட்டால் அடுத்தது வந்து தலைமை நீதிபதி அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் அப்படிங்கிறது நீதிமன்ற செய்தியாளர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய தகவலாக இருக்கு. ஆக ஒரு அதிகாரமிக்க நபர்கள் இது போன்ற ஒரு யூடியூப்ல பேசிய ஒருவருக்காக அவர் வெளியிலே விடாதீங்க என்று நீதிபதிகளையே அவர்கள் அழுத்தம் கொடுக்கும் அளவுக்கு இங்கே குடியரசு சனநாயகம் இருக்கிறது என்றால் அது குடியரசு சனநாயகம் தானா என்கிற கேள்விதான் நம் முன்னே இப்பொழுது தொக்கி நிற்கிறது. மக்கள் விழிப்புடன் இவற்றையெல்லாம் கவனிக்க வேண்டும். இவற்றுக்கு நாம் இது போன்ற அதிகாரமிக்க நபர்களுடைய செயல்களுக்கு கண்டனத்தை ஒவ்வொரு தனி மனிதனும் தெரிவிக்க வேண்டும் என்பதுதான். அதுதான் எதிர்காலத்தில் ஒரு தவறான முன்னுதாரணங்களை ஏற்படுத்தாமல் இருக்கும். நீதித்துறை ஒரு ஃப்ரீ ஹேண்டடாக அவர்கள் ஒரு தற்சார்பு நிலையில் அவர்கள் வந்து நீதியின் அடிப்படையில் சட்டத்தின் அடிப்படையில் சுதந்திரமாக செயல்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.